அங்க பப்பட் கார்ட்ஸ் இருக்கும், ஸ்டிக் பப்பட் இருக்கும். நீ வந்து எடுத்து திருப்பி பார்த்தா அது எது வந்திருக்கோ, அது எந்த படம்னு பார்த்து ஒரு மூணு வேர்டு மட்டும் நீ வாசிச்சு காட்டினா போதும். ஓகேவா? எங்க யாராவது ஒருத்தர் அதை எடு பார்ப்போம். சரி, அவன் எடுத்துட்டான், விட்டுரு. என்ன வந்திருக்கு? அது என்னது? ஆ, வெரி குட். அந்த இது எங்க இருக்குன்னு பாரு. இங்க இருக்கா? ஆ, வாசி பாப்போம். அப்படியே உட்காந்துக்கோ பக்கத்துல. ம் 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 ம்
P A P D pad. L A L D lad.
இட்டா எங்க இருக்கு இட்டு?
G log.
ah Ah ம்
J A I B jab.
Job.
Job.
ம்
J A G jog.
Very good. நாலு வாசிட்டா போதும் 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 போதும். வெரி குட், கிளாப் கொடுத்துருங்க. அப்படியே திருப்பி வச்சிரு. ஆ, அடுத்து அப்படியே வல்லனசி கூட எடு பாப்போம் ஒண்ணு.
Nine.
ஆ சரி, ஒரு பாய். ஆ வாய் எஞ்சி வாடா. எங்கடா இருக்கு? ஆ போடா. அதுக்குள்ள வாசிக்கிற. ஆ வாசி.
Bed.
ம்
Bed.
ம்
Red. Red.
Red. Ah very good, very good. மூணு வாசிட்டியோ? கிளாப் கொடுத்துருங்க. நீ என்கிட்ட காட்டு, என்ன கார்டு? ஆ ஓகே, எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடி. ஏய், அங்க போய் பார்த்துட்டியா நீ? தள்ளி தள்ளி தள்ளிக்கூடா. ஆ ரீட் it.
L E L it lit.
கை வை, கை வை. எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆ okay.
L E L it lit.
ம் ம்
R E read read.
Very good. போதும் போதும் போதும். ம் அவ்வளோதானே இருக்கு. வேற ஏதாவது இருக்காங்க? இருக்கா? இல்ல இல்ல. வெரி குட், கிளாப் கொடுத்துருங்க. ஆமாடா, கீழே ஒன்று இருக்குடா.
L E L lip.
Very good, clap கொடுத்துருங்க. அடட்ரா. அது எங்க இருக்குன்னு பாடுறா. ஆ வாசிடா.
If A If A fa in fun.
கை வை, கை வை. எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. ம் ம்
Ib A ba in bun.
ம்
Ig A ga in gun.
ம்
R A ra in run.
போதும் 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 போதும். நாலே வாசிட்டேன். கிளாப் கொடுத்துருங்க. எங்கடா இருக்கு? காட்டுறா கார்டு எங்கடா? ஆ எங்க இருக்குன்னு பாடுறா.
N A N இட்ன.
ம்
R A R இட்ர.
ம்
T A T இட்ட.
ம்
B A B இட்ப.
Very good, very good, very good. Clap கொடுத்துருங்க. ஆ எல்வின் வா. ஏதாவது ஒரு கார்டு எடு. ம் எங்க இருக்குன்னு பாரு. ம் டேய், அவன் வாசித்த பக்கமே வாசிக்காம இந்த பக்கம் ஏதாவது வாசி.
A B
ஆ வாசிடா.
Z A B B B.
ம்
B A B G bug.
ம்,
T A T B T B.
Very good. போதும், மூணு போதும், மூணு போதும். அப்புறம் வாசிக்கலாம். கிளாப் கொடுத்துருங்க. அப்புறம் சோத்துல தான் இருக்கும், நீ எப்போ வேணாலும் வாசிக்கலாம். ஆ, எடு ரக்ஷனா. ஆ, வா. எங்க இருக்குன்னு கண்டுபிடி. அங்க இருக்கா? ஆ, வாசி. உட்காந்துக்கோ, சும்மா படத்து பக்கத்தில் உட்காந்துக்கோ. ஆ, வாசி.
D A D I dog.
ம்
A
ம் ம் Heart.
hat.
Ah, very good,
K A cat cat.
very good. Clap கொடுத்துருங்க. போதும், மூணு போதும். ஆ, வா ஜெயிலு. ஏதாவது ஒரு கார்டு எடு. என்னது? ஆ, எங்க இருக்குன்னு பாரு. ம், ஆ, வாசி.
J
எங்க இருக்கு? கைவை எனக்கு தெரில. ஆ, very good.
J A J D J
ம் ம் இட்டாது, நல்லா பாரு.
B Jab
ஆ, job. Ah,
S A S B sub sub P A P pot
ம் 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 sub. Ah, பாடு.
R A R G lug Log
lock. ஆ சொல்லணும். ஆ, லா அப்படி சொல்லணும்.
A J A J G jug.
ல அப்படி சொல்லக்கூடாது. ah, jack. ம், அடுத்து ரக்ஷனா. ரக்ஷனா வந்துட்டியா? அபிவாடா. ஆ, எடுறா, ஏதாவது ஒன்று எடுறா. ம், காட்டுறா. என்னதுடா? ஏய், வேற எடுத்த கடை எடுப்பீங்கடா. ஆ, வேற ஏதாவது ஒன்று எடுறா. அவனுக்கு என்ன தெரியும், வர்ற காடு தான். ஆ, கண்டுபிடுறா. கண்டுபிடிச்சிட்டியா? ஆ, வாசி. கை வச்சுக்கோ, ஏன்னா மிஸ்ஸுக்கு தெரியாது நீ எங்கே வாசிக்கிறேன்னு.
F E F I F F M
ம் ஆ ம் fix. ம் ஆ ம், சொல்கிறா.
M I M X mix
ம் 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 ஆ, mix. Very good. அதே தான் வாசிக்கணும் இல்லை, வேற ஏதாவது கூட வாசிக்கலாம். மூணு வாசிக்கணும். ஆ ah ம், Very good.
E F X six.
Clap கொடுத்துருங்க. யா, சரி. ஆ, ம் ப ah
P A P D bed.
ம் பே ம் ம் bed. Very good, very good. Clap கொடுத்துருங்க. போதும். ஜெரிஸ், இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆ, ஏதாவது ஒன்று எடுறா. ஆ, வெரி குட். எங்க இருக்குன்னு பாரு. ஆ, அங்க இருக்கா? வாசிங்க.
L A P app.
ம் ம் ஃபர்ஸ்ட்லேருந்து வாசி. ம் ஆ, ரெண்டையும் சேரு.
L A
இன்னு ஆ, அது ரெண்டையும் முதல்ல சேரு.
N
இன்னு ஆ ந.
N A N இப்ப மேப்.
ம் ம் Very good. அடுத்து.
ர.
ஆ, அது என்னது?
ஏ.
அது என்ன சவுண்ட் என்ன?
அ.
ஆ, அப்போ ஆ சேத்தா என்னதுடா?
ர அ. ர.
ரா. ஆ.
இப்ப ரேப்.
ம் ரேப். Very good. அடுத்து.
இட்டு.
ஆ.
ஏ.
அது என்னடா வரைவ? என்னது?
அ.
ஆ, இட்டு ஆ.
இட்ட.
இட்டு ஆ என்னது?
இட்ட.
ஆ.
இப்ப டேப்.
ம், கிளாப் கொடுத்துருங்க. ஆ, எங்க இருக்குன்னு பாரு. ஆ, வாசி பார்ப்போம். என்னது? ஆ, பு.
B E E it beat.
ம். Ah.
A.
E he. Ah.
It beat.
Hit. Ah ah ah, Very good.
It lead.
போதும் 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 போதும். கிளாப் கொடுத்துருங்க. இன்னும் யார் சொல்லலை? ஆ, வா எஸ்லி வா. ஆ, எங்க இருக்குன்னு பாரு. ஆ, வாசி.
A F M foam.
ah. ம். இம்மா இருக்கு.
N fun Sun.
ah, fun. Ah.
P A P N.
ah. ம். அது என்னது?
T பட்ட பட்ட.
ஆ, பட்டு பட்டு. ம்.
P A P T what P பப்.
ம். இப்பு இப்பு. ம், சரி, வெரி குட். இப்புக்கு இட்டுக்கு வேரியேஷன் தெரியல, கரெக்டாக பார்த்துக்கணும். கிளாப் கொடுத்துருங்க. ஆ, வா அஸ்வின் வா. வாடா. ஆ, இங்கே வாடா. எங்கடா இருக்கு? இங்கே வாடா, நானே கூப்பிட்றேன்டா. ஆ, வாசிடா. ஆ, அது என்னது? கு.
ஏ.
அ.
ஆ.
க.
க.
ம் ம். பு சேத்தா கேப்.
க.
ம். அது என்னது?
ஜி.
ஆ, அ சேத்தா ஜ.
ஆ. ஜ.
ஆ, லாஸ்ட்ல இது அது என்னது?
ம்.
சேத்தா ஜாம்.
ஜம்.
சரி, போதும், ஓடு ஓடு. அஸ்வின் இன்னும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும்.